வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் அறுவடை செஞ்ச 5 வகையான தக்காளி ரகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே முழுமையாக போயிட்டு நான் எப்படிலாம் அறுவடை பண்ணுறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த 5 வகை தக்காளியை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் பார்க்கறது வந்து வரி தக்காளி. இதை வந்து லைபீரியன் தக்காளின்னு சொல்லுவாங்க, அப்புறம் டோகோ தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்கும். நல்லா வரி வரியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம நார்மல் தக்காளி கலரை விட நல்ல டார்க் ரெட் கலரில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து இதோட மார்க்கெட் ரேட் வந்து நல்லா அதிகமாக விற்கிது. நீங்கள் சந்தைப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா இந்த ரக தக்காளியை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து நீங்கள் விற்கலாம். ஏன்னா இதோட கிலோ பார்த்திங்கன்னா வந்து மார்க்கெட்டில் 80 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதை வந்து நீங்கள் சேலட் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், அப்படியே லைட் ஒரு இனிப்பு கலந்த மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். செடிக்கு பார்த்திங்கன்னா நோயின்னு இது வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கு. ஒரு செடியில் பார்த்திங்கன்னா எப்படி எனக்கு ஒரு 2 கிலோ வரைக்குமே நான் காய் பறிச்சிருக்கேன். இதோட இன்னமும் வந்து காய் பூ எல்லாமே வச்சுட்டு தான் இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக வைக்கிது. ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா வந்து 5 காய் வைக்கிது, 6 காய் வைக்கிது, 2 காய் அப்படிலாம் வைக்கிது. நம்ம எந்த அளவுக்கு அந்த செடியை வந்து பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நிறைய காய்கள் கொடுத்துட்ருக்கு. வாரத்தில் ஒரு முறை என்ன பண்ணணும்னா சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மேலே தூவி விட்டிங்கன்னா வந்து சூப்பராக செடி வளருது. அப்புறம் மக்கிய தொழு உரம் அதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது எங்களோட வீட்டு தேவைக்காக தான் நான் போட்டிருக்கேன் அப்படின்றதால வந்து நிறைய இடம்லாம் போட்டுல, கம்மியான இடத்துல தான் போட்டிருக்கேன். ஒரு 10 செடி தான் நிறைய காய்கள் எனக்கு கொடுத்துட்டே தான் இருக்குது. இதுதாங்க ஒரு செடியிலேருந்து நான் அறுவடை பண்ண தக்காளி. எவ்வளோ தக்காளின்னு பாருங்கள். குழந்தைங்களுமே இதை கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சாலட் பண்ணி கொடுக்கறதுக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து பிங்க் குடம் தக்காளி. இதுலேயே வந்து 2 டைப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பெரிய சைஸ், இதில் வரி வரக்கூடியது. பார்த்திங்கன்னா செடியிலே நல்லா பழம் பழுத்து வெடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பழம் வந்து நல்லா செழிப்பாக செடி வந்து செழிப்பாக வளர்ந்துருக்கு. அதனால தான் வந்து பழம் வந்து நல்லா பழுத்து வெடிச்சு போயிருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா சின்னதும் இருக்குது. அதையுமே வந்து நான் இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். பெருசுக்கும் சின்னதுக்குமே வந்து வித்தியாசம் நல்லாவே தெரியும். இதோட சீட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இப்போ வாங்க மூணாவதாக இருக்கிற தக்காளி உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் குடம் தக்காளி. இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா எல்லோ பியர் டொமேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா இதை பார்க்கறதுக்கு வந்து குடம் மாதிரியே இருக்கும். அதால் தான் இதுக்கு தமிழில் மஞ்சள் குடம் தக்காளின்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி நல்லா எல்லோ கலரில் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சாலட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு வெரைட்டின்னு சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா கொடி ரக தக்காளி. இதுக்கு பந்தல் பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற மாதிரி நல்லா ஹைட்டாக தான் போடணும். ஏன்னா நல்லா இது மட்டுக்கு படர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் வரைக்குமே வந்து இது நம்மளுக்கு காய்கள் கொடுக்கும்.
நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு படர்ற இடமா பார்த்து இதை வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மார்க்கெட்டுக்குமே இது சூப்பராக செட் ஆகும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் கொஞ்சம் ஒரு சில தக்காளி ரகம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு குழஞ்சி போயிடும். எடுத்துகிட்டு மார்க்கெட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே டேமேஜ் ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா அப்படி டேமேஜ்லாம் ஆகாது. நல்லா பறிச்சு வச்சாலுமே ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா தாங்குது, வெளியே எதுவுமே நம்ம பதப்படுத்தாமல் வச்சாலுமே. அதால் இது வந்து தொலைதூர பயணங்களுக்கு நீங்கள் போக்குவரத்து பண்ணுறதுக்கும் இது ரொம்ப உகந்த தக்காளி தான் இந்த ரகம். இதோட கலருக்காகவே இது நல்லா சேல் ஆகும். எங்கள் சைட்லாம் நல்லா சேல் ஆகுது. இதுதாங்க இன்னைக்கு நான் அறுவடை பண்ண மஞ்சள் குடம் தக்காளி. இதோட சீட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்கு வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்கிக்கோங்க. என் தக்காளிலாம் பாருங்கள், நல்லா செடி சூப்பராக வளர்த்துருக்கேன். அப்படியே செழிப்பாக வளர்ந்ததுல தக்காளி எல்லாமே அப்படியே பழுத்து வெடிச்சு வெடிச்சே இருக்கும் என் செடியிலேயே. அந்த அளவுக்கு நல்லா செழுமையாக வளர்த்துருக்கேன். எங்கள் வீட்டு தேவைக்கு பண்ணுறதால 100% நான் ஆர்கானிக்லேயே தான் பண்ணுவேன், எந்த உரமே போட மாட்டேன். அடுத்து நீங்கள் பார்க்குற தக்காளி வந்து எல்லோ செரி டொமேட்டோனா இது பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ கலரில் பால் பால் மாதிரி இருக்கும். நல்லா கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ரகங்க. இதுவுமே வந்து கொடி ரக தக்காளி சேர்ந்தது தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துல 6-7 காயே வந்து வைக்கும். நல்லா அப்படியே கொத்து கொத்தாக பால் மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் சாலட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழம்பு பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து நல்லா அருமையாக இருக்கும். இதுக்கும் பந்தல் போடுறதுக்கும் நம்ம நல்லா பெரிய இடமா தான் போடணும். நான் வந்து சின்ன சின்னதாக வீட்டுக்கு பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் ரொம்ப பெரிய அளவில் பண்ணாமல் சின்ன சின்னதாக எங்கிட்ட இருக்கிற கழிகளை வச்சே தான் வந்து நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய தக்காளி பறிப்பேங்க. ஒரு டைம் வந்தேன்னா நல்லா ஒரு தட்டு ஃபுல்லாக பறிக்கிற அளவுக்கு இதில் வந்து காய்கள் இருக்கும். நான் அப்பப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டு போயிடுவேன். ஏதாவது தக்காளி செடியில் உங்களுக்கு நோவு வர மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, வேப்ப எண்ணெய் ஸ்ப்ரே இருக்குல்ல, வேப்ப எண்ணெய் வாங்கிட்டு வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுன்னு வச்சுங்க, சீக்கிரம் வந்து சீக்கிரமாகவே சரியாயிடும். இதுதான் இன்றைக்கி நான் அறுவடை பண்ண தக்காளி. இதோட சீட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்கள் யாருக்கா வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும்.
இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில்.